விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் உள்ள தனியார் நெகிழி ஆலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. நல்வாய்ப்பாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படாத நிலையில் நெகிழிப்பைகள் எரிந்து புகைமூட்டம் உருவானதால் அப்பகுதி மக்கள் கடும் அவதி அடைந்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட நியாய விலைக் கடைகளில் தமிழக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் நியாய விலைக்கடை அரிசி கடத்தலை தடுக்க இதுவரை எட்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். மயிலாடுதுறையில் உள்ள நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் அடித்ததால் பதினோராம் வகுப்பு மாணவன் எலி மருந்தை உட்கொண்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த மாணவனை பார்க்கச் சென்ற பள்ளி தலைமை ஆசிரியரை பெற்றோர்கள் தாக்க முயன்றதால் பரபரப்பு நிலவியது. இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை விதைக்கும் வகையில் நடிகர் கமலஹாசன் தயாரிப்பில் வெளியாகியுள்ள அமரன் திரைப்படம் உள்ளதாக கூறி ராமநாதபுரத்தில் அத்திரைப்படம் திரையிடப்பட்டுள்ள திரையரங்கை முற்றுகையிட்டு எஸ்டிபிஐ கட்சியினர் போராட்டம் நடத்தினர். இதேபோல் தென்காசியில் அமரன் திரைப்படத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து திரையரங்கை முற்றுகையிடச் சென்ற அக்கட்சியினரை காவல்துறையினர் கைது செய்தனர். தேனி மாவட்டம் பழனி செட்டிப்பட்டி காவல் நிலையம் பின்புறம் உள்ள அணை கருப்பசாமி கோவில் பகுதியில் மது போதையில் இருந்த கும்பல் தாக்கியதில் தாமோதரன் என்பவர் உயிரிழந்தார். தேனி அரசு மருத்துவமனையில் உரிய சிகிச்சை வழங்கியிருந்தால் அவர் பிழைத்திருப்பார் என குடும்பத்தினர் தெரிவித்துள்ள நிலையில் கோவில் பகுதி குடிகாரர்களின் கூடாரமாக மாறுவதை காவல்துறையினர் தடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே இருசக்கர ஊர்தி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் நாகராஜ் ரத்தினம்மா தம்பதியும் அவர்களது மகன் நவீனும் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனிடையே வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே இருசக்கர ஊர்தி மீது தனியார் பேருந்து மோதிய விபத்தில் சரவணன் என்பவரும் அவரது மகன் லட்சனும் படுகாயமடைந்தனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே மதுபோதையில் வீட்டின் முன்பு தகராறு செய்வதாக இளம்பெண் அளித்த புகாரின் பேரில் சென்ற தலைமை காவலர் மற்றும் பெண் காவலர்களை கார்த்தி என்ற காவலர் தரக்குறைவாக பேசி தாக்கியுள்ளார். இதையடுத்து அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்ற காவலர்கள் போதை தெளிந்ததும் எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர்.